கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வர பிக்பாஸ் நிகழ்ச்சியை நேயர்கள் மட்டும் இல்லாம திரையுலகினர் தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. குறிப்பா பழம்பெரும் நடிகை sri priya Biggboss நிகழ்ச்சியை குறித்து தன்னோட கருத்துக்களை அடிக்கடி சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்யறாங்க. இந்த நிலையில ஓவியாவை தான் காதலிக்கலன்னு தான் நட்பா பழகினதை ஓவியா தவறா எடுத்துக்கிட்டதாவும் கமல் உட்பட எல்லார்கிட்டயும் ஆரவ் சொல்லி வந்த நிலையில அவரோட வாயாலே ஓவியாவுக்கு முத்தம் கொடுத்ததையும் ஓவியாவோட மனநிலை மாற்றத்திற்கு தானும் காரணங்கிறத நேற்றைய நிகழ்ச்சியில ஆரவ ஒப்புக்கொள்ள வச்சாரு கமல். இது குறித்து கருத்து தெரிவிச்சுக்க sri priya, தவறா புரிஞ்சுக்கிட்டான்னு கூறிய வாயால அவ கொடுத்ததை திருப்பி கொடுத்தேன்னு ஒப்புக்கொள்ள வச்சு அந்த பெண்ணுக்கு கௌரவத்தை பெற்று தந்தது பெருங்குணம். அதுக்காக ஒரு பெண்ணா என்னோட நன்றின்னு sri priya தெரிவிச்சிருந்தாங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.